வணக்கம். கருட புராணம் பகுதியில் நாற்பத்தி நான்காவது பகுதி பார்க்க போகிறோம். கர்ம வினை அப்படின்னா என்ன, அதாவது என்ன கர்மம் செய்தால் என்ன பலன் அடைய முடியும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாழும் பொழுதும் இறந்த பின்பும் இன்ப துன்பங்களை அனுபவிப்பது என்பது அந்தந்த ஜீவாத்மாக்களினால் செய்யப்படுற நல்வினையும் தீய வினையும் முக்கியமான ஒரு காரணம். பிறப்பிலேயே மிக உயரிய பிறப்பு என்பது மானுட பிறப்பு தான். ஏன்னா மற்ற பிறவியை காட்டிலும் மானுட பிறப்பு என்பது அனைத்தும் உணரும் தன்மையையும் சிந்தித்து செயலாற்றும் குணத்தையும் கொண்டிருக்கக்கூடியவங்க. ஒவ்வொரு பிறவியிலும் உடலுடன் கூடிய ஜீவாத்மா செய்கிற கர்ம வினை அப்படின்றது அடுத்தடுத்த பிறவிகளில் பாவம் மற்றும் இன்ப கர்மாக்களாக நிழல் போல தொடரும். கர்ம வினையானது தன்னை செய்தவர் யார் என்று அந்த வினையே அவர் எடுக்கும் அடுத்தடுத்த பிறப்புகளிலும் அந்த வினையின் பலனோட சென்றடையும். கர்ம வினை வினையை செய்தவன் யாரென்று எவ்விதம் அறிந்து கொள்கின்றது எப்படி அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கர்ம வினை என்பது கர்மம் செய்த ஜீவாத்மாவை குறிக்கக்கூடியது. உடல் என்பது அழியக்கூடிய ஒன்று, ஆனால் ஜீவாத்மா என்பது அழியாது. அழியாத ஜீவாத்மாவிற்கு மாறாக மற்றொரு உடல் மட்டுமே கிடைக்கும். மாறுபட்ட உடலுடன் ஜீவாத்மா இருந்தாலும் ஜீவாத்மாவின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப கர்ம வினையும் அந்த ஜீவாத்மாவை சென்றடையுது. இது எவ்விதம் சாத்தியம் அப்படிங்கிற என்று ஐயம் தோணலாம், ஆனால் அதுதான் சாத்தியம். பல பசுக்கள் நிறைந்து இருக்கக்கூடிய கூட்டத்தில் கன்றானது எவ்விதம் தன்னுடைய தாய் பசுவை தேடி சென்று தனக்கான பாலை அருந்துகின்றதோ அதே போலத்தான் கர்ம வினையை செய்தவனை வினையை தேடி சென்று அவன் எடுக்கும் அடுத்தடுத்த பிறவிகளிலும் அந்த வினையின் பலன்களை அவனே அனுபவிக்க வேண்டும். கர்ம வினையும் தன்னை செய்தவனை அடையாளம் கண்டு கொள்ளும். வளங்கள் நிறைந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் சொற்ப விஷயங்களுக்கும் அற்பத்தனமான எண்ணங்களுக்கும் தன்னுடைய இன்னுயிரை மாய்த்து கொள்றாங்க. அதாவது தற்கொலை செய்து கொண்டால் மட்டுமே தீர்வு கிடைக்கும் என்பது தீர்வு கிடையாது. தற்கொலை செய்து கொள்வதன் மூலமும் பாவங்கள் அதிகமாகும். செய்த செயலுக்கான வினையின் பலன்களை எடுக்கப் போகின்ற அடுத்த பிறவிகளிலும் வெவ்வேறு விதமான வழிகளில் கர்ம வினையின் பலனை அனுபவித்தே தீரணும். பல பிறவிகளாக பிறப்பெடுத்து பல இன்னல்களை அனுபவித்து இன்னும் கர்ம வினைகள் மிச்சமாக இருக்கும் பட்சத்தில் அந்த கர்ம வினைகளின் பலனாகவே வறுமை கொண்ட குடும்பத்தில் தரித்திரம் உடையவராகவும் அல்லது உடல் பாகங்கள் குறைவில்ல குறைவுள்ள மூடனாக பிறந்து துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்காங்க. எப்பொழுதும் சத்தியத்துடன் இருப்பதும் சத்தியமாய் நடந்து கொள்வதுமே பெரிய புண்ணியம். தானங்களில் உயர்ந்த தானம் என்பது நிலதானம்.
சூழ்நிலைகளுக்கு ஏற்ப சத்தியத்தை மறைத்து பொய் உரைப்பதும் மற்றவர்களின் பொருளுக்காக ஆசைப்பட்டு பொய் பத்திரங்கள் எழுதுவதும் பெரும் பாவம். பொய் சொல்பவர்களையும் பொய் பத்திரங்களை தயாரிப்பவர்களுக்கும் நரகத்துல கொடுக்கப்படும் தண்டனை நன்றாக சூடுபடுத்திய நிலையில அந்த ஜீவாத்மா எண்ணெய் கொப்பரையில தள்ளி நன்றாக வேக வைக்கப்படுவாங்க. ஒவ்வொ ஒருவருக்கு தானமாக கொடுத்த நிலத்தை மீண்டும் அவரிடமிருந்து பெறவோ அல்லது அந்த நிலத்தில் விளையும் பொருட்களினால் கிடைக்கும் லாபத்தை அவரை அனுபவிக்க விடாம தடையாக இருக்கக்கூடியவங்க நரகத்துல வீழ்ந்து துன்பத்தை அனுபவிப்பாங்க. பாவம் செய்யறதுனால ஏற்படும் இன்பம் என்பது பூமியில எவ்வளவு அதிக அளவில் இருக்கின்றது என்பதை விட பன்மடங்கு செய்த பாவத்தின் விளைவாக உண்டான தண்டனையை உடல் இல்லாத ஜீவாத்மா பல காலங்கள் நரகத்துல இன்பத்தை விட மேலான நரக வேதனையை அனுபவிக்கும். பிழப்புக்காக மற்றொருவர் செய்து கொண்டிருக்கும் தொழிலை எடுத்து அவரை வறுமையில வாட செய்யக்கூடிய மனிதர்கள் ஆயிரம் பசுவை கொன்றதற்கான பாவத்தை அடைவாங்க. பாவம் செய்தவன் இறந்ததுக்கு அப்புறமா மல ஜலம் கலந்த வைதரணி நதியின் கர கரையை கடக்க உதவிக்கு துணை இல்லாம ஜீவாத்மா பலவிதமான இன்னல்களை அந்த இடத்துல அனுபவிக்கும். ஒருவரை வாழ வைப்பதற்காக அவருக்கு தேவையான உத்தியோகத்தை கொடுப்பது மட்டும் இல்லாம அவர்களிடம் இருந்து பெறப்படும் உழைப்புக்கு உண்டான ஊதியத்தை வழங்கக்கூடியவங்க ஒரு லட்சம் கோதானம் செய்த பலன்களை அடைவாங்க. உத்தியோகத்தை மற்றவங்களுக்கு கொடுத்து அந்த உத்தியோகத்தில் அவங்களின் உடல் உழைப்பை சுரண்டி குறைந்த அளவு ஊதியத்தை கொடுக்கக்கூடியவங்க நரகத்தில் கிடந்து துன்புறுவாங்க. செய்த வினையானது அவங்களின் பரம்பரையை பாதிக்கக்கூடிய வண்ணமாகவும் இருக்கும். ஏன்னா உழைப்பு என்பது ஒருவரின் மனம் ரத்தம் சார்ந்தது. பசுக்களுக்கு துன்பத்தை இழக்கக்கூடியவங்களும் பசுக்களை கொல்லக்கூடியவங்களும் மாபெரும் பாவம் செய்தவங்க. செய்த பாவத்தை அவங்களால எந்த நிலையிலும் குறைக்க முடியாது. ஒரு பசுவை கொன்றதற்காக ஒருவன் நூறு பசுக்களை தானமாக கொடுத்தாலும் பசுவை கொன்ற பாவம் அவரை விட்டு அகன்ற செல்லாது. ஒருவன் நல்ல ஒழுக்கத்தோடு வாழ்ந்து வேதங்கள் மற்றும் ஞான மார்க்கங்களில் இருக்கக்கூடிய சிறந்த சான்றோர்களை வழிபட்டு அவங்களுடைய யாக தர்ப்பண பூஜைகளுக்கு எந்தவித இடைஞ்சலும் இல்லாம வாழ்வாராக இருப்பின் அவர் அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவாங்க. நல்ல பண்பும் குணமும் உள்ள உத்தமன் ஒருவருக்கு தானமாக கொடுத்த பொருளை எந்த நிலையிலும் எந்த காரணத்தை கொண்டும் அவங்களிடமிருந்து அபகரிக்க கூடாது. மனதுல வஞ்சகம் கொண்டு தானமாக கொடுத்த பொருளை அவரிடமிருந்து மீண்டும் அக அவ அபகரிப்பவங்க ஆண்டாண்டு காலத்திற்கும் மலை புழுவாக நரகத்துல இருந்து துன்புறுத்துவாங்க. சான்றோருடைய பொருட்களை அவங்களுக்கு தெரியாம கள்ளத்தனமா அபகரித்து அபகரிப்பு செய்யறவங்க காலாகாலத்திற்கும் நரகத்துல கிடந்து துன்புறுவாங்க. கடவுளுடைய சொத்துக்களை ஆக்கிரமித்து அல்லது கோவில் சொத்துக்களை சொத்துக்களின் இடங்களையும் தங்களது வம்சாவழியில மாற்றிக்கொண்டாலும் அறிவில் சிறந்த சான்றோர்களையும் பெரியோர்களையும் அவமதிக்கிறவங்க எவ்வளவு பெரிய நிலையில் இருந்தாலும் விரைவில் தாழ்ந்த நிலைக்கு வருவாங்க. கோவில் சொத்துக்களை தன்னுடையதாக மாற்றிக்கொண்டவரை மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குலமும் சேர்ந்து அழிந்துடும். தானத்தை கொடுப்பவங்களும் தானத்தை பெறுபவங்களும் நல்ல குணங்களையும் பண்புகளையும் கொண்டிருப்பது தானத்தின் பலனை பன்மடங்கு அதிகரிக்கும். புண்ணிய காலங்களில் தானங்கள் செய்வது தானத்தின் பலனை விருத்தி செய்யும். தை மாத பிறப்பன்று தானம் செய்கிறதுனால தானம் செய்தவங்க சூரியலோகத்தில் வாசம் செய்வாங்க. ஒருவர் தானம் பெறுவதனால ஏதாவது தோஷம் உண்டாகுமா அப்படின்னு கே கேள்வி கேட்டால், தானமாக பெறுகிற எந்த ஒரு பொருளும் தோஷம் என்பது கிடையாது. ஆனால் தானமாக பெற்ற பொருளை தவறான வழியில் பயன்படுத்தினா தோஷத்தின் வீரியம் அதிகமாகும். தானம் பெற்றவர் காயத்ரி ஜபம் செய்கிறதுனால புண்ணியம் கஷேத்திரங்களில் தீர்த்தமாடுவதானும் தானம் பெற்றதுனால ஏற்பட்ட தோஷத்தினை குறைத்து கொள்ள முடியும். நன்றி.